Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் புரட்சி தலைவர் முதல்வராயிருந்த சமயம் அது. எப்பவுமே எம்ஜிஆர் காலையில கோட்டைக்கோ இல்ல வேற எங்கேயாவது கூட வெளியில போறதுக்கு முன்னாடி வீட்டு வாசல்ல யாராவது காத்துட்டு இருக்காங்களா, அதுல தெரிஞ்ச முகம் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு தான் போவாராம். அதுக்கு அப்புறமா தான் அவரோட காரு வேகமாவே போக ஆரம்பிக்குமா. அவர்கிட்ட வேலை செய்யறவங்க யார் யார் வந்திருக்காங்கன்னு ஒரு ரெஜிஸ்டர், அந்த வருகை பதிவேடு ஒன்று இருக்குமா, அதுல குறிச்சு வைப்பாங்களாம். அதையும் எம்ஜிஆர் எப்பவுமே செக் பண்ணிட்டு அப்புறமா தான் வெளியில வருவாராம். அப்படி ஒரு நாள் அவர் அந்த பதிவேடை பார்த்துட்டு வெளியில கார்ல வந்திருக்காரு. வழக்கம் போல எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்து தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்பொழுது அங்க ஒரு அம்மா பயம் கலந்த பார்வையோட தயங்கி தயங்கி நின்னுட்டு இருந்தாங்களாம். அவங்கள உத்து பார்த்தா அது மறைந்த முன்னாள் அமைச்சர் கக்கன் அவர்களோட மனைவி. கக்கன் அவங்கள பத்தி நாம அதிகமா சொல்ல வேண்டியதில்ல. நேர்மைக்கு பேர் போனவரு, காந்திய நெறிப்படி வாழ்க்கைய நடத்தியவர்னு சொல்லலாம். சாகர நேரத்துல கூட அரசாங்க மருத்துவமனையில பத்தோட பதினொன்னா இருந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டாரு. அவர் அளவுக்கு நேர்மையான ஆட்களை எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளவு சுத்தமான கை, எந்த சொத்துமே தனக்குன்னு சேர்த்துக்கல, தனக்குன்னு ஒரு வீடு கூட இல்லாதவர். tamilnadu வீட்டு வசதி வாரியத்தின் கீழே இருக்கிற ஒரு பழைய வீட்டுல தான் அவர் தங்கியிருந்திருக்காரு. அந்த வீடும் ஒரே ஓட்ட உடைச்சலா தான் இருந்திருக்கு. அதுக்கு மாசம் நூத்தி ஐம்பது ரூபா வாடகையும் கொடுத்துட்டு இருந்தாராம். அவர் இறந்த பிறகு அவரோட குடும்பம் ரொம்பவுமே வறுமையில தத்தளிச்சுதான். அவரோட மனைவியால வீட்டு வாடகை கூட தர முடியல. வீட்டு வசதி வாரியம் எந்த தயவும் காட்டுறதுக்கு தயாரா இல்ல. அவங்கள வீட்டை விட்டு காலி செய்யும்படி ரொம்பவுமே கராரா சொல்லியிருக்காங்க. அப்பதான் எம்ஜிஆரை பாக்கறதுக்கு கக்கனோட மனைவி ராமாபுரம் தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. உண்மைய சொல்லணும்னா யாருக்குமே அவங்கள அடையாளம் தெரியல. எங்க போலீஸ் வந்து தன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்களோங்கிற பயத்துல அவங்க கூட்டத்துல ஒருத்தரா எம்ஜிஆரை பார்க்க காத்துட்டு இருந்திருக்காங்க. எம்ஜிஆரோட பார்வை அவங்க மேல பட்ட உடனே அவர் அதிர்ச்சியாயி புறப்பட்ட தன்னோட காரை நிறுத்த சொல்லி அந்த அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. வருகை பதிவேட்டுல அவங்களோட பேரையே எழுதல அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவங்கள கவனிக்காம அவர் கிளம்புனதாவும் சொல்லி அவங்கள உடனே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் நல்லா உபசரிச்சு நிரந்தரமா அவங்க வாடகை இல்லாம அந்த வீட்லயே வாழறதுக்கு வழி செஞ்சிருக்காரு. கூடுதலா அவங்களுக்கு மாசம் ஐநூறு ரூபாய் நன்கொடை வரும்படியாவும் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அது போக எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த உதவி கக்கனோட மனைவிக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னு ஒரு அரசாணையை பிறப்பிச்சு அத கக்கனோட மனைவிக்கு ஒரு மரியாதை செலுத்துற விழாவுல ஒரு வெள்ளி பேழையில அந்த அரசாணைய அழகா வச்சு அவங்க கிட்ட கொடுத்திருக்காரு. இப்படி கக்கனோட மனைவிக்கு அவர் செஞ்ச உதவிய உணர்ச்சி பொங்க ஜானகி அம்மா பதிவு செஞ்சிருக்காங்க. எம்ஜிஆர் மற்றும் ஜானகி அம்மா வாழ்க்கையில நடந்த தரமான பல சம்பவங்களை இங்க நாம ஒன்னொன்னா கேட்டுட்டு இருக்கோம். இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.